ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த புதன்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மனரம்யமாய் மகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. pastor அம்மாவுக்காக நீங்கள் ஏறெடுத்த எல்லா விண்ணப்பங்களுக்காக ரொம்ப நன்றி உடையவனாயிருக்கிறேன். நேற்று இரவு அவர்களை போய் சந்தித்து வந்தேன். டாக்டர்ஸ் ஆச்சரியப்படத்தக்கதான விதத்தில் ஒரு நல்ல முன்னேற்றம் அவருடைய ஆரோக்கியத்தில் ஏற்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு சித்தமானால் வியாழக்கிழமை இரவு அல்லது சாயங்காலம் அவர்கள் ஹாஸ்பிட்டலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகக்கூடிய நிலைமை இப்பொழுது எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஜெபித்த அனைவருக்காக நான் நன்றியோடு கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். உங்களை நான் வாழ்த்துகிறேன், உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். இதனுடைய செலவுகளும் மிகப்பெரிய செலவாக இருந்தது. பலர் அதில் ஒத்துழைத்து எங்களுக்கு உதவி செய்ததற்காக உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. கூட இருந்து ஆஸ்பத்திரியில் அவர்களுக்கு ஒத்தாசையாக இருந்த சகோதரிகள் சகோதரர்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிக்கிறேன். இன்றைக்கு ஒரு வேத பகுதி நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆபகூக்கின் புஸ்தகத்தில் 3ஆம் அதிகாரத்தில் ஆபகூக் தீர்க்கதரிசி பாடின விண்ணப்பம், அவனுடைய விண்ணப்பமும் அவருடைய சமர்ப்பணமும் இந்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த விண்ணப்பத்திற்கும் அவனுடைய ஒப்புவித்தலுக்கும் இடைப்பட்ட வசனங்களிலே கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்த நன்மைகள் சொல்லப்பட்டிருக்கு. அவைகள்லாம் சொல்லி கடைசி வசனத்தில் என்ன சொல்லிட்டு என்று கேட்டால், ஆண்டவராகிய கர்த்தர் என் பெலன், அவர் என் கால்களை மான் கால்களைப் போல ஆக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணும். ஆண்டவர் செய்த அதிசயமான காரியங்கள் எல்லாம் இந்த வசனங்களில் இடையில சொல்லுகிறார். தன்னுடைய விண்ணப்பத்தை கர்த்தருக்கு முன்பதாக செலுத்தும் போது ஆண்டவர் செய்த காரியங்கள் எல்லாம் நன்றியோடு நினைத்து அதற்கு பிற்பாடு அவர் ரொம்ப அழகாய் சில அர்ப்பணங்களை செய்கிறார். என்னவென்று கேட்டால், அத்தி மரம் துளிர் விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவிக்காமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமல் போனாலும், என் தேவனாகிய கர்த்தர் செய்கிற நன்மைகள், அவர் எனக்கு பாராட்டுகிற அன்பு, அவருடைய அற்புதமான விடுவிப்பு, இதெல்லாம் நினைக்கும் போது நான் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். அத்தி மரம் துளிர் விடலையா பரவாயில்லை, திராட்சை செடி பழம் கொடுக்கலையா பரவாயில்லை, ஒலிவ மரம் பலன் இல்லாமல் போயிடுச்சா பரவாயில்லை, வயல்கள் தானியத்தை விளைவியாமல் போனாலும், இடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு, அதான் எல்லாமே இல்லை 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 இல்லைன்னு வந்தாலும் நான் அவருடைய வல்லமை அறிந்த நான், அவருடைய பலத்தை அறிந்த நான், அவருடைய அன்பை அறிந்த நான், அவருடைய அரவணைப்பை அறிந்த நான், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன். ஏன் தெரியுமா? அவர்தான் என் பலன். என் கால்களை மான்களின் கால்களைப் போலாக்கி தாழ்மையான இடங்களில் இல்லை, உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுகிறார். இதைத்தான் இந்த நாட்களில் நாம் அனுபவித்து வருகிறோம். இப்படிப்பட்டதான ஒரு ஆசீர்வாதத்திற்காய் கர்த்தருக்கு நன்றி சொல்லி, இந்த நாள் முழுவதிலும் என்னதான் இல்லை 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 என்கிறதான காரியங்கள் நம்முடைய காதுகளுக்கு வந்தாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று சொல்லி நம்முடைய வாழ்க்கையில் முன்னேறி செல்ல நாளிலே கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அப்டேட்டை கொடுக்கிறதுக்காக நீர் உதவி செய்ததற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் காலையில் தந்த வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்கள் தேவன், நேசிக்கிறவர், அற்புதங்களை செய்கிறவர், வழி நடத்துகிறவர். எல்லாவற்றையும் நினைத்து எந்த சூழ்நிலையிலும் என் ரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்று சொல்லி முன்னேற உதவி செய்யும். துதி கனமெல்லாம் உமக்கே இயேசுவின் நாமத்தில் ஆமென். எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை துதிக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again.